மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீராக்கா வந்து களத்தில் வந்து இறங்கி டிஷம் டிஷம் பண்ணி வீரா வந்து காப்பாற்றுறாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் கேளுங்க. நம்ம வீரா வந்து அப்படியே வந்து ஆட்டோ சவாரிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப ரெண்டு பேர் வந்து ஆட்டோவில் வந்து ஏறுறாங்க. எவ்வளோன்னு கேட்டோன்னா ஐநூறுரூவாங்கிறாங்க. சரி மேடம், எங்ககிட்ட ஐநூறுரூவா பணம்லாம் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி அவங்க வந்து நக்கல் அடித்து பேசினோன்னே கூட ரெண்டு பேர் வராங்க. டேய் என்னடா நீங்கள் ரெண்டு பேரும் முன்னாடி வந்து ஏறிட்டீங்களா, சரி சரி அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து தப்பு தப்பாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க வீரா. மரியாதையாக வந்து வண்டியிலேருந்து கீழே இறங்குங்கடா அப்படின்னு சொல்லும்போது, என்ன மேடம் அதுக்குள்ளே இறங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசினோன்னே உடனே வந்து இறங்கிட்டாங்க. சரிடா இந்த இது கூட கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே கரெக்டாக வந்து வீரா வந்து ஒரு விஷயத்தை எடுத்து கட்டையை எடுத்து அப்படியே டிஷும் டிஷும் வந்து அவங்கள அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் வீரா கன்னத்துலேயும் வந்து பலார் பலார்னு அடித்தோன்னே அவங்க வந்து அசந்து வந்து தூங்குறாங்க. வீரா ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம மாறன் வந்து வந்துடுறாங்க. ஒன்று ரெண்டு பேரையும் வந்து டிஷும் டிஷும் பண்ணி அவங்கள வந்து கீழே தூங்க வச்சிடுறாங்க. மிச்சம் இருக்கிற ரெண்டு பேர் இருக்காங்க. மரியாதையாக இங்கேருந்து ஓடி போயிடுங்கடா அப்படின்னு சொல்லும்போது அவங்களையும் வந்து டிஷும் டிஷும் பண்ணி தூங்க வச்சிடுறாங்க. வீராவை தூக்கிட்டு போயிட்டு அப்படியே ஆட்டோவுக்கு பக்கத்தில் வந்து வைக்கிறாங்க நம்ம மாறன். உடனே வந்து வீரா வந்து எந்திரா விட்றா விட்றா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய் இர்ரி, நான் இறக்கி விட்டா தான் உன்னால் இறங்க முடியும்னு சொன்னோன்னே இறக்கி விட்றாங்க. ஏன்டி இது மாதிரிலாம் தனியாக வந்து ஆட்டோ ஓட்டி பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். உடனே வந்து அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஓ இது எல்லாம் உன்னோட ஏற்பாடு தானா? சண்டை போடும்போது நம்ம மாறனுக்கு வந்து கையில் வந்து இது மாதிரி பட்டிருக்கு போல இருக்கு, இது வந்து தெரியாமல் இது எல்லாம் வந்து நீயா தானே ஆல்ரெடி பண்ணங்கிற மாதிரி சொல்லும்போது சத்தியமாக உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையாடி, நான் எது செஞ்சாலும் வந்து தப்பாக தான் புரிஞ்சுப்பியா அப்படின்னு சொல்லி வீரா வந்து கிட்ட வந்து நியாயம் வந்து கேட்குறாங்க. உன்கிட்ட நான் எதுக்குடா நியாயமாக வந்து பேசணும், நீ உண்மையிலே என்னை காப்பாற்றி இருந்தாலும் சரி, இல்லை நீ தான் வந்து ஆள் செட் பண்ணியிருந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை, நான் தான் உன்னை பின்னாடி வந்து வரவே கூடாதுன்னு சொன்னேனே, கண்ணாடியில் கூட வந்து பார்க்கவே இல்லை. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீ தானே இந்த லொக்கேஷனுக்கு முன்கூட்டியே வந்துட்ட, உன்னை பற்றி எனக்கு தெரியும்டா அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் அந்த பையன் வந்து இந்த லொக்கேஷனுக்கு வந்து வர சொன்னா எனக்கு வண்டி தேவைன்னு, அதனால தான் நான் இங்கே வந்தேன், அதுக்கப்புறம் தான் இது மாதிரிலாம் ஆச்சு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அவங்க என்கிட்ட பிரச்சனை பண்ணணும்னு உண்மையிலே வந்து இருந்திருந்தா கூட உனக்கும் அவங்களுக்கும் பெரிய வித்தியாசமே இல்லை. டேய் சத்தியமாக என்ன நம்பவே மாட்டியா வீரா அப்படின்னு சொல்லும்போது, நான் எதுக்கு உன்னை நம்பணும், நீ வந்து எனக்கு நம்புற மாதிரியே ஒரு செயல் வந்து செஞ்ச அப்படின்னு சொல்லும்போது பழச பேச ஆரம்பிச்சிட்டியா, சரி மேடம் என்ன வந்து ட்ராப் பண்ணுங்க வீட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. சவாரியாக வந்து ஏற்றுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொன்னோன்னா சவாரியாக வந்து ஏறுறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். அப்பன்னு பார்த்து வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. நீங்கள் மாட்டுங்க ராமச்சந்திரன் வீட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிடாதீங்க, நான் இருக்கிறது வந்து முத்துலட்சுமி வீடு, அவங்க ரொம்ப தங்கமானவங்க, அவங்க பொண்ணு கழுத்தில் தான் தாலி கட்டின, இருப்பினும் வந்து அவங்க உங்களை மாதிரி தான் ஆட்டம் ஓட்டுவாங்க, கோவப்படுறவங்களா இருக்காங்க, என்ன பண்ணுறது? முத்துலட்சுமி அத்தைக்கு நான் வெளியில் இருக்கிறது சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. அவங்க பொண்ணு பேச்சை கேட்டுட்டு அவங்களும் வந்து அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்காங்க. அவங்க ரொம்ப தங்கமானவங்க. ஆனால் அவங்க பொண்ணு இருக்காங்களே, குறிப்பாக வந்து நம்ம வீரா, அவளை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களே அப்படின்னு சொல்லி நக்கல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம மாறன் வந்து வீரா கிட்ட. அவங்க எப்போ பார்த்தாலும் கோவத்தோட தான் இருப்பாங்க. ஆனால் கூடிய சீக்கிரம் இது எல்லாம் மாறும்னு நம்பிக்கையில் தான் நான் வீட்டு வாசல் வந்து நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து இறக்கி விட்றாங்க நம்ம மாறனை. காசு கொடு ஐநூறுரூவா. ஓகே மேடம், செல்ஃபோனில் வந்து அனுப்பிச்சி வச்சிடலாம் தான் பார்த்தேன், சார்ஜ் தீந்துருச்சு, அதனால் நீங்கள் கொஞ்சம் எனக்கு செல்ஃபோனுக்கு மட்டும் ரீசார்ஜ் பண்ணி விட்டிங்கன்னா அதையும் சேர்த்து வந்து அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்னு சொல்லும்போது வீரா மட்டும் குடுக்குட்டுன்னு வந்து உள்ளே வந்து போகிறாங்க. ஓகே மேடம், காலையில் பண்ணுங்கள், அது வரைக்கும் வீட்டு வாசலில் தான் இருப்பேன், உங்களுக்கு எதுவும் பிரச்சனைனா சொல்லுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் கண்மணியும் ராஜேஷோட அம்மாவும் மொட்டை மாடியில் தன்னந்தனியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்னடா இங்கே பேச்சு குரல் கேட்குதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து ஒளிஞ்சு நின்று கேட்குறாங்க நம்ம வள்ளி. மாறனை கடைசி வரைக்கும் நான் ஏற்றுக்கவே விட மாட்டேன், மாறன் கண்டிப்பாக வந்து வீரா மனசில் இடம் பிடிச்சாலும் அதை நான் கெடுத்து விட்டுருவேன், அது செட்டே ஆகாமல் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே இது எல்லாத்தையும் வந்து ரெக்கார்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மாறனையும் இந்த வீட்டையும் பழி வாங்கணும் தான் நான் வந்து இங்கே இருந்தேன், பணம் வச்சுருக்கனால தானே இவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க, அது எல்லாத்தையும் வந்து இல்லாமல் ஆக்குறேன்னு சொல்லி இந்த குடும்பத்தையே பழி வாங்காமல் விட மாட்டேன். எங்கள் அண்ணனையும் நான் விரும்பின என் காதலனையும் அமுச்சு வச்சது மாறன் தான், அதுக்காக தானே இந்த வீட்டுக்கு வந்தேன். முத நாள்லேருந்து இப்போ வரைக்கும் சரியான நேரத்தை பார்த்து தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் என்ன பண்ணுறது, வீரா மட்டும் இந்த வீட்டுக்கு வராமல் இருக்கணும். வீரா இந்த வீட்டுக்கு வந்துட்டானா என்னோடய பிரச்சனையெல்லாம் வந்து தலையிட்டு அதுக்கப்புறம் என்னோட உண்மையான முகத்தை வந்து வீரா வந்து கண்டுபிடிச்சிட்டானா பெரிய பிரச்சனையாயிடும். அதுக்குள்ளேயே வந்து இந்த குடும்பத்தை வந்து என்னென்ன செய்யணுமோ அது எல்லாம் கரெக்டாக வந்து செய்யணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல கண்மணி. இது எல்லாத்தையும் வந்து ரெக்கார்ட் பண்ணோன்னே, அடிப்பாவி நல்ல நோக்கத்தோடலாம் இந்த வீட்டுக்கு வரலையா, உனக்கும் மாறனுக்கும் ஆகாது, நீ கன்னத்தில் பலார் பலாருன்னு அடித்த, இது எல்லாமே ஓகே தான், ஆனால் அதுக்குன்னு நீ ராகவனியாவது நல்லபடியாக பார்த்துப்பேன்னு நினச்சேன், அவனையும் வந்து நடுரோட்டில் தான் நிற்க வைக்கணும்னு ஆசைப்படுறியா? இந்த விஷயத்த முதல்ல பொழுது விடிஞ்சோன்னே நான் முதல்ல வீரா கிட்ட சொல்லணும், அது வரைக்கும் நான் அமைதியாக இருக்கணும். இப்போ வர கோவத்துக்கு பழைய வள்ளியாக இருந்தால் நான் முன்னாடி போய் நின்று உன் கன்னத்துலேயும் வந்து பலார் பலார்னு அடிப்பேன். ஆனால் என்ன பண்ணுறது, இந்த விஷயத்தையே வந்து நீ தலைகீழாக மாற்றிடுவ. இது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வந்து ஜாக்பாட்டு. இந்த வீடியோவை மட்டும் வீராட்டை காட்டணும்னா அவன் இந்த குடும்பத்துக்கு வந்து என்னென்ன செய்யணுமோ அது எல்லாம் நல்ல விதமாக செய்வாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடிஞ்சோன்னே வீராவை பார்க்கலான்னு சொல்லிட்டு நடந்து வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. இதை வந்து மாறன் வந்து பார்க்குறாங்க. என்னது வள்ளி வந்து இவ்வளோ வேகமாக வந்துகிட்டு இருக்கா, ஒன்றும் புரியலையே, நேத்தி தான் போனா இன்னைக்கு திருப்பி வந்து வீரா கிட்ட பேசினா அவள் வந்து கடுப்பாயிடுவாளே, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறன். என்னத்த டெய்லி வந்துட்டு வந்துட்டு போகிற, இன்றைக்கி என்ன திருவிளையாடல் எதுவும் பண்ண போறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏய் முதல்ல நம்ம வீட்டில் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு தெரியுமா, அதான் அண்ணி வீட்டுக்கு வந்துட்டாங்களே, அப்புறம் என்ன எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். மாறா முதல்ல உன் அண்ணி வந்து நம்ம குடும்பத்தை பழிவாங்க தான் வந்திருக்கான்னு உன்கிட்ட சொல்லுவேன், ஆனால் நீ நம்ப மாட்ட. அதுக்கப்புறமேட்டுக்கு உனக்கு தெரிகிற விஷயம்லாம் அப்படியே வந்து உளர ஆரம்பிச்சிருவ. அதுக்கப்புறம் மிகப்பெரிய பிரச்சனையாயிடும். அதனால தான் உன்கிட்ட கூட எதுவும் சொல்ல போகிறது இல்லைடா. என்னம்மா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது அண்ணன் உன்னை வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க நம்ம வள்ளி. ஆமாம் இதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வள்ளி வந்து வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. வீரா வந்து கடைக்கு வந்து போயிருக்காங்க போல இருக்கு, ராமச்சந்திரன் கடைக்கு. ஒரு பக்கம் நம்ம கண்மணி வந்து பேசுகிறாங்க ராமச்சந்திரன் கிட்ட, உன் தங்கச்சி எந்த முடிவுலமா இருக்கான்னு சொல்லி அந்த இடத்துல பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் போது, ஓ நீங்களும் வந்து வீரா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர அபிப்பிராயத்தில் தான் இருக்கீங்களா? இல்லை, என் தங்கச்சிக்கு வந்து மாறனை சுத்தமாக வந்து மன்னிக்கிற நிலமையிலே இல்லை. மாறன் மாதிரி ஒரு பையனுக்கு வீரா எப்படி மாமா வந்து சம்மதம் வந்து சொல்வா? நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். புரியுதுமா நீ சொல்கிறதெல்லாம், அவள் கழுத்தில் இருக்கிறது அப்படியே வந்து பிடிக்காம தான் இருக்குங்கிற மாதிரி என்கிட்ட சொன்னான். எக்காரணம் கொண்டும் இந்த வீட்டுக்கு வந்துடவே மாட்டேன்னு அவள் சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லும்போது ராமச்சந்திரன் ஒரு பக்கம் வந்து மாறனை பிடிக்கலன்னா கூட வீரா மாதிரி தங்கமான பொண்ணு தான் மாறனுக்கு கரெக்டுன்னு புரிஞ்சுக்கிறாங்க. இருப்பினும் வந்து வீராவோட மனசை எப்படா மாத்துறதுன்னு தெரிலங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வள்ளி வந்து வீட்டுக்குள்ளே வந்து போய் பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து வீரா வந்து கடைக்கு போயிருக்கிற விஷயம் எல்லாமே தெரிய வருது. சரிம்மா வீரா வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வீரா வந்து கடைக்கு வந்து போனோன்னே, வாமா வீரா என்ன இந்த பக்கம் அப்படின்னு சொல்லும்போது, என்னமாம்மா நான் ஒன்றும் மாறனோட மனைவியா இந்த குடும்பத்தோட சொந்தமாக வரல, நான் எப்போதும் பார்த்த வேலையை வந்து பார்க்கலாமா, அதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் இந்த வேலையை வந்து பார்க்கலாமா, தயவு செஞ்சு இந்த வேலையை எனக்கே கொடுத்துருங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம வீரா ரொம்ப வந்து சோகமாக இருக்காங்க. என்ன வீரா நீ பழசெல்லாம் வந்து மறந்துட்டேன்னா நீ கல்லா பெட்டியிலேயே உட்காந்துக்கலாம், உனக்கு இல்லாத உரிமையா கடையே உன்னோட தானம்மா. நான் கடையையோ இந்த குடும்பத்தை வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடவும் நான் வரல, நான் பார்த்த வேலையை இன்னும் பொறுப்பாக தான் நான் பார்க்க வந்திருக்கேன், தயவு செஞ்சு இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்கிற மாதிரி சொன்னோன்னே, இப்பயே நம்மள்ட்டே இது மாதிரி மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாளே, அப்போனா மாறனோட நிலைமையை நினச்சா எனக்கு இன்னமும் கவலையாக இருக்கே, என்னடா அது நம்மளால் நம்ம தம்பி வந்து பிரச்சனை மேலே பிரச்சனையில் வந்து மாட்டியிருக்கானே, இது எல்லாத்தையும் எப்படி சரி செய்ய போகிறோம்? சரி வீரா நீ மாட்டுக்கு வேலையை பாருங்கிற மாதிரி ராகவன் வந்து சொல்கிறாங்க. வள்ளி இந்த பக்கம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாறன் வந்து வாசல்லே நின்று திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. வீராவை நினச்சி எப்போ தான் வந்து மனசு மாற போகிறான்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.